இஸ்ரேல் நடத்துகின்ற ட்ரோன் வழியாக நடத்தக்கூடிய அந்த போரிலே ட்ரோனை உற்பத்தி செய்து தருவதே அதானி நிறுவனமாக இருக்கிறது. ஆக அதானி என்கின்ற தனியார் நிறுவனத்தினுடைய லாபத்திற்காக இந்தியாவை போருக்குள் தள்ளுகிறார் நரேந்திர மோடி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக இஸ்ரேல் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலிலே இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் உற்பத்தி செய்து கொடுக்கப்படும் என்றால் அந்த போர் இந்தியாவை நோக்கி விரிவடையும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை இந்த ட்ரோன்கள் இஸ்ரேலிலிருந்து ஈரானை நோக்கி தாக்கப்படுகின்றன, ஏமனை நோக்கி தாக்க தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படுகின்றன என்றால் இந்தியாவினுடைய போராகவும் அது மாறும் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நம்முடைய விருப்பம் இல்லாமல், பாராளுமன்றத்தில் இது குறித்தான விவாதம் எதுவும் இல்லாமல் இப்படியாக இந்தியாவை ஒரு போருக்குள் தள்ளுவதும், இதன் மூலமாக உலகளாவிய போரை அமெரிக்கா கட்டமைத்து ரஷ்யாவையும் சீனாவையும் ஈரானையும் இந்தியாவையும் வீழ்த்த வேண்டும் என்கின்ற அதனுடைய திட்டத்திற்காக நம்மை பலியிட செய்வதற்கான இந்த நகர்த்துதலை நாம் கவனத்துடன் ஆய்ந்து மக்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டியது இருக்கிறது. போர் மேகங்கள் மூழ்ந்து மூழ் நம்மை மூழ்கடிக்கக்கூடிய ஒரு சூழலிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை விரிவான தளத்தில் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இலங்கையில் இருந்த மிக முக்கியமான ஒரு ஆய்வாளர் தராகி சிவராம் எனப்படுகின்ற ஆய்வாளர் இது குறித்து விரிவான கட்டுரை எழுதியிருந்தார். ரெண்டாயிரத்தி ஐந்திலே அமெரிக்காவினுடைய தெற்காசிய பிராந்தியத்தில் எதற்காக அவர்கள் இங்கே இங்கே திருகோணமலையிலே ஆயுத தளவாடங்களையும் அல்லது அவர்களுடைய போர்க்கப்பலை இங்கே நிறுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒப்பந்தத்தை, அக்ஸா ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தத்தை கொண்டு வர விரும்புகிறார் என்பது குறித்து மிக விரிவான கட்டுரையை அவர் எழுதி கொண்டிருந்த பொழுது அவர் கடத்தி செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த கட்டுரை அவர் இறந்த பிறகு வெளியான கட்டுரை. அப்படியான கட்டுரையில் அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார், ஈரானை தாக்க வேண்டும் என்றால், மேற்காசியாவை தாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இலங்கை தேவைப்படுகிறது, தமிழர்களுடைய கடல் பகுதி தேவைப்படுகிறது, திருகோணமலை தேவைப்படுகிறது என்றெல்லாம் எழுதியிருந்தார். இதை இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இதை உறுதி செய்திருந்தது. ஆனால் இப்பொழுது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்பது முற்றிலுமாக சமரசம் செய்யப்பட்டு அமெரிக்காவினுடைய நலனுக்காக இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையும் பாதுகாப்பு கொள்கையும் சமரசம் செய்யப்பட்ட ஒரு சூழலில் நாம் தமிழ் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக ஆதரவு செலுத்துவதும், அந்த இனப்படுகொலைக்கான நியாயத்திற்கான போராட்டத்தை முன்னெடுப்பதும், இஸ்ரேலை வீழ்த்துவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்பதும் என்பது மிக மிக முக்கியமானதாக மாறுகிறது. நேற்று இஸ்ரேலினுடைய தூதர் சென்னையில இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்திய வணிக தொழில் கூட்டமைப்போடு ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த தகவலை தெரிந்து நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம். பல்வேறு தோழமை அமைப்புகள், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட தோழர் ஜவாஹிருல்லா உள்ளிட்ட தோழர்கள் உடனடியாக போராட்டத்தை அறிவித்தார்கள். தோழர் அன்சாரி அவர்கள் போராட்டத்தை அறிவித்தார். இப்படி எல்லாரும் போராட்டத்தை அறிவித்து அந்த இஸ்ரேல் தூதருடைய சந்திப்பு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடை அவர்கள் வணிகத்தினுடைய விரிவாக்கத்திற்காக இஸ்ரேல் பார்க்கிறது. தமிழ்நாட்டிலும் ஒரு டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வர வேண்டும் என்று இந்தியா சொன்னது. இங்கே மாமல்லபுரம் பகுதியிலும் இந்த டிஃபென்ஸ் காரிடாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஆயுத தளவாட உற்பத்தி தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்படும் என்றால் நாமும் தாக்குதலுக்கு உள்ளாவோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. காட்டுப்பள்ளி துறைமுகம் அமெரிக்காவினுடைய கப்பல் படையை ரிப்பேர் செய்வதற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ராணுவ தாக்குதலுக்குரிய பட இடங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படி தமிழ்நாட்டை இந்த தாக்குதலுக்குரிய இடமாக தள்ளி வைக்கக்கூடிய வேலையை, ஒதுக்கி வைக்கக்கூடிய வேலையை, தமிழர்கள் அழிவதற்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசை அம்பலப்படுத்த வேண்டியது இருக்கிறது. ஆக தோழர்களே, பாலஸ்தீன விடுதலைக்கான போராட்டம், பாலஸ்தீன இனப்படுகொலைக்கான நியாயத்திற்காக நாம் நடத்துகின்ற போராட்டம், இஸ்ரேலை வீழ்த்துகிறதற்காக நாம் நடத்துகின்ற போராட்டம், அமெரிக்காவை ஒழித்து கட்டுவதற்காக நடத்துகின்ற போராட்டம் என்பது உலகளாவிய அளவில் நம்மை போன்ற சாமானிய மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தினுடைய முதுகெலும்பு என்பதை உணர்ந்து இந்த போராட்டத்தில் பாலஸ்தீன மக்களுக்கான நமது ஆதரவை தெரிவிப்போம். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.